தமிழ் திரையுலகில் சிறந்து விளங்கிடும் வாழ்நாள் சாதனையாளர்களை போற்றி பாராட்டிடும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதில் தேர்வு செய்யப்படும் விருதாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாயும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான விருதிற்கு கவிஞர் மேத்தா, பின்னணி பாடகி சுசீலா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஈரோடு சூரம்பட்டி அணைக்கட்டு நீர்த்தேக்க பகுதியில் 12 ஏக்கர் பரப்பில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை அப்புறப்படுத்தும் பணியினை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தமிழகத்தில் மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்படும் என தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு நாடு முழுவதும் மதுக்கடைகளை மூட சட்டம் இயற்றினால் மாநில அரசு ஆதரிக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். சென்னை சின்னப்போரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மதுரவாயல் தொகுதிக்குட்பட்ட 9 அரசு பள்ளிகளில் பயிலும் 1480 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரவாயல் MLA Ganapathi தலைமையில் இந்நிகழ்ச்சியில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலின் பரவல் குறைந்து கட்டுக்குள் இருக்கிறது என்றும் கேரள தமிழக எல்லையில் நிபா வைரஸ் காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்டு கிபி 1798 முதல் 1832 வரை மராட்டிய மன்னரான இரண்டாம் சரபோஜி ஆட்சி செய்தார். அவரது 247வது பிறந்த தினம் இன்று தஞ்சாவூர் சரஸ்வதி மஹாலில் நடைபெற்றது. அங்குள்ள மன்னர் இரண்டாம் சரபோஜியின் முழு உருவ சிலைக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செப்டம்பர் 14 முதல் 29ஆம் தேதி வரை இந்தி மொழி இருவார விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சென்னை பாதுகாப்பு கணக்காளர் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தின் சார்பில் அதன் பணியாளர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கட்டுரை எழுதுதல், வினாடி வினா, பாட்டுப் போட்டி ஆகியவை நடத்தப்பட்டன. இதற்கான பரிசளிப்பு விழாவில் பாதுகாப்பு கணக்காளர் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், சுங்கவரி சென்னை மண்டல முதன்மை ஆணையர் ஸ்ரீனிவாச நாயக் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய ஸ்ரீனிவாச நாயக், ஹிந்தி மொழி வளர்ப்பில் இளைய தலைமுறையினரின் அவசியத்தையும் அவர்கள் ஆற்ற வேண்டிய பங்கையும் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் தூளிகா என்ற ஹிந்தி சிறப்பிதழ் வெளியிடப்பட்டது.
இதழியல் வாயிலாக சமுதாய பணியாற்றிய சிவந்தி ஆதித்தனாரின் 89வது பிறந்த தினத்தில் நினைவு கூர்வோம் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் பத்திரிகை துறையில் சிவந்தி ஆதித்தனார் ஆற்றிய பணிகளை நினைவு கூர்வோம் என்று அவர் கூறியுள்ளார். இதேபோல் சென்னையில் அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது புகைப்படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர்.
சென்னை பெருநகர் போக்குவரத்து காவல் எல்லை வரம்பில் குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களில் நோ பார்க்கிங் பலகைகள், மண் பைகள், தடுப்புகள் வைத்தல் ஆகியவற்றுக்கு முன் அனுமதி பெற வேண்டும் என்று காவல்துறை கூறியுள்ளது. மேலும் சாலையோரம் மற்றும் பொது இடங்களில் தனியார் வாகன நிறுத்தம் அல்லது பிற நோக்கங்களுக்காக அனுமதியின்றி ஆக்கிரமிப்பது சட்டவிரோதமானது என்றும் அவ்வாறு பலகைகள் வைத்து இடையூறாக செயல்படுவோரின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களின் நலன் காப்பதற்காக உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியத்தின் 80வது வாரிய கூட்டம் இன்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அமைச்சர், சென்னை, மாமல்லபுரம், குற்றாலம், வால்பாறை ஆகிய இடங்களில் உள்ள ஓய்வு இல்லங்கள், புதுப்பிக்கப்பட்ட ஓய்வு இல்லங்கள் விரைவில் திறக்கப்பட இருப்பதாக கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர், பொதுமக்களுக்கு தேவையான வளர்ச்சிப் பணிகள் குறித்து உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி மனுவாக அளிக்கும் பட்சத்தில் அது குறித்து ஆய்வு நடத்தி நிதி ஒதுக்கீடு பெற்று வளர்ச்சிப் பணிகள் நிறைவேற்றப்படும் என்று அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நாமக்கல் மாவட்ட விளையாட்டரங்கத்தில் நடைபெற்றன. இதில் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து 155 ஆண்கள், 114 பெண்கள் என மொத்தம் 269 மாற்றுத்திறனாளிகள் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், இறகுப்பந்து, மேசைப்பந்து, எரிபந்து ஆகிய போட்டிகளில் பங்கேற்று விளையாடினர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வரும் 27ஆம் தேதி பரிசுகள் வழங்கப்பட இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.